அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் ஒரு அருமையான துஆவை பார்க்க இருக்கின்றோம். அந்த துஆவினுடைய பலன் என்ன, அதை நாம் எந்த நேரத்தில் ஓத வேண்டும், இதனை யார் சொன்னார்கள், எந்த கிதாபிலிருந்து எடுக்கப்படுகின்றது என்பதனை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த துஆ என்னவென்று பார்த்தால், எவருக்கெல்லாம் ஹலாலான தேவை இருக்கின்றதோ, என்னுடைய இந்த காரியம் சீராக வேண்டும் என்று எத்தனை எத்தனையோ பேரினுடைய தேவைகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் என்னுடைய கணவன் என்னுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தேவை. மேலும் பரீட்சை உள்ளது, பரீட்சை வினாத்தாளை எனக்கு சீராக்கித்தா, நல்ல ஒரு சித்தியை எனக்கு தா, மேலும் எனது தொழிலில் பரக்கத் வேண்டும், இன்னும் எனது குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும், இப்படியான தேவைகள் இருக்கலாம். இன்னும் இன்னும் கூறிக்கொண்டே செல்லலாம். ஏனென்றால் இவ்வுலக வாழ்க்கையில் தேவைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் கூற வேண்டும். இவ்வாறாக நம்முடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துஆவை ஓதுவதற்கு முன்னதாக சில நிபந்தனைகள் உள்ளது. அதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், ஆரம்பத்தில் புதன், வியாழன், வெள்ளி நோன்பு பிடித்து மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமையில் குளித்து பரிசுத்தமாகி ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு மனம் பூசிக்கொண்டு இந்த துஆவை ஓத வேண்டும். இந்த துஆவை ஓதி உங்களுடைய தேவையை கேட்டால் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்து தருவான். அது என்ன துஆ என்று பார்ப்போம்.
اللهم إني أسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عليم الغيب والشهادة هو الرحمن الرحيم. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم الذي ملأ عظمته السماوات والأرض. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عنت له وجوه وخشعت له الأبصار ووجلت القلوب من خشيته أن تصلي على محمد وعلى آل محمد وأن تعطيني مسألتي وتقضي حاجتي وتسميها برحمتك يا أرحم الراحمين. اللهم إني أسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عليم الغيب والشهادة هو الرحمن الرحيم. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم الذي ملأ عظمته السماوات والأرض. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عنت له وجوه وخشعت له الأبصار ووجلت القلوب من خشيته أن تصلي على محمد وعلى آل محمد وأن تعطيني مسألتي وتقضي حاجتي وتسميها برحمتك يا أرحم الراحمين. اللهم إني أسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عليم الغيب والشهادة هو الرحمن الرحيم. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم الذي ملأ عظمته السماوات والأرض. وأسألك باسمك بسم الله الرحمن الرحيم الذي لا إله إلا هو عنت له وجوه وخشعت له الأبصار ووجلت القلوب من خشيته أن تصلي على محمد وعلى آل محمد وأن تعطيني مسألتي وتقضي حاجتي وتسميها برحمتك يا أرحم الراحمين.
இதனை அறிவிப்பவர் யார் என்று பார்த்தால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சிஹ்ருல் அஸ்ரார் என்று கூறக்கூடிய கிதாபில் இது பதிவிடப்படுகின்றது. இது எப்படியான ஒரு விடயம் என்றால் முயற்சித்த நல்லொரு இரகசியம் என்று கூறுகின்றார்கள். இது ஏராளமானோர் பலன் கண்ட ஒரு அமலாகவும் இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் எனக்கு இவ்வாறான தேவைகள் நிறைவேற வேண்டும், எனக்கு இந்த தேவை கட்டாயம் நடந்தே ஆக வேண்டும் என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை ஒரு தடவை முயற்சித்து பாருங்கள். இவ்வளவு காலமாக என்னுடைய துஆக்கள் கபூலாகவே இல்லை என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை இந்த ஒரு அமலை முயற்சி செய்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு விடிவை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.